துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் புதன் பகவானும் சூரிய பகவானும் சேர்க்கை பெற்று ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத்யோகத்தின் காரணமாக 2025 ஜனவரி மாதம் 7ஆம் தேதி நிகழ்ந்த புதன் பெயர்ச்சியின் காரணமாக எந்தெந்த விஷயங்கள் அற்புதமாக அருமையாக மிகச்சிறப்பாக அமைகிறது என்று துல்லியமாக ஆராய்ச்சி செய்து சற்று சுருக்கமாக பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு புதன் பகவான் நட்புகிரகமாக இருப்பதால் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக புதன் பகவான் கருதப்படுகிறார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புத்திக்கு அதிபதியாக வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய மிகவும் பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதன் பகவான் சுபத்துவ பாதையில் பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஜனவரி மாதம் 7ஆம் தேதியில் இருந்து 14ஆம் தேதி வரையில் சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபதி யோகத்தை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வெற்றி சகாய ஸ்தானத்திற்குள் பலமாக ராஜ கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபதி யோகத்தை பலமுள்ளதாக ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானத்திற்குள் ஏற்படுத்துகிறார். ஜனவரி மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுக ஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அதன் பிறகு புதன் பகவான் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய ஸ்தானத்தில் சுபத்துவ பாதையில் தனித்து பயணிக்க இருக்கிறார். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்கள் இந்த தருணத்தில் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பலமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு பலம் சேர்க்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானம் பன்மடங்கு பலம் அதிகரிக்கக்கூடியதாக மாறுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானமும் பலமுள்ளதாக மாறுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் அதிரடியான அபரிவிதமான காரிய வெற்றிகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உள்ளிட்ட பெரும்பான்மையான பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலகுகிறது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. புத்திக்கு அதிபதியாக வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் இடமான ஜென்மராசி எட்டாம் இடமான அஷ்டமராசி 12ஆம் இடமான விரயராசி போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது புதன் பகவானால் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்து கிடைக்காது. மற்ற இடங்களில் புதன் பகவான் பயணிக்கும்போது மிகச்சிறந்த நல்லபல நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். நவக்கிரகங்களில் இயற்கையிலேயே சுப கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பாவ கிரகங்களோடு சேர்க்கை பெறும்போது கெடுபலன்களையும் சுப கிரகங்களுடன் சேர்க்கை பெறும்போது நற்பலன்களையும் கொடுப்பார். இந்த தருணத்தில் புதன் பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான அறிவு ஆற்றலை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களில் சிக்கலான சூழ்நிலைகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான அறிவுத்திறனை தெளிவான ஞானத்தை உங்களுக்கு புதன் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். புதன் கெட்டு விட்டால் உங்களுடைய புத்தி கெட்டுவிடும் என்பது மட்டுமில்லாமல் உடல் நல ஆரோக்கியம் சீர்குலைந்து விடும்.
இப்படிப்பட்ட புதன் பகவான் இந்த தருணத்தில் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பது, அதாவது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாய ஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்யோகத்தை உச்சகட்ட பலத்துடன் ஏற்படுத்திக் கொடுப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களிலும் மிகச்சிறப்பான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களை பலமாக புதன் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் பகவான் நட்பு கிரகமாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இந்த தருணத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வாரி வழங்குகிறார். புதன் சூரியனுக்கு மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய அதிக அளவிலான ஒளி பொருந்திய பிரகாசமான கிரகமாக கருதப்படுகிறார். இப்படிப்பட்ட புதன் பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது எதிரிகளை அடித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்தவைகளாக அமையும். எனவே துல்லியமான மதிநுட்பமான நுணுக்கமான அறிவு ஆற்றலை உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் வித்தை ஜோதிடம் கணிதம் கணினி என் தகவல் தொடர்பு பேச்சு திறமை நகைச்சுவை உணர்வு என பல்வேறு விதங்களான ஆற்றல்களை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய அபரிவிதமான ஆற்றல்களை கொண்டவராக திகழக்கூடியவர் புதன். இப்படிப்பட்ட புதன் உங்களுக்கு சாதகமாக ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக அமைவதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புதன் பகவான் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதி செய்கிறார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய குடும்பம் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் முழுவதுமாகவே நீங்கும். குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் மன நிம்மதியும் கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான விஷயங்கள் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. குடும்ப வருமானங்கள் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உபரி வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிப்பதோடு மட்டுமில்லாமல் உங்களுக்கு மனதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்களில் எந்த விதமான தங்குதடையும் இன்றி மிகச்சிறப்பாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் தடைகளாக இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்குகிறது. எனவே குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள் சிரமங்கள் விலகி பாசமும் பரஸ்பர ஒற்றுமையும் காதலும் அந்நியோன்னியமும் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையின் உடல் நல ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை கனக்கச்சிதமாக காண்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான விஷயங்களில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது.
இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். இந்த தருணத்தில் புதிதாக இடம் வாங்கி அதில் புதிய வீடு கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய புதிய முதலீடுகளை நன்மை நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதிரியான புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானால் கொடுக்கக்கூடும் நல்லபல வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் விலகி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் எதை செய்தாலும் அதை நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து அறிவுத்திறனோடு மதிநுட்பத்தோடு செயல்பட்டு அவற்றில் அதிக அளவிலான காரிய வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான், சூரிய பகவான், உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், சனி பகவான் என பல்வேறு விதங்களான கிரக நிலைகள் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை வாரி வழங்குவதால் இந்த தருணத்தில் உத்தியோகத்தில் பணிச்சுமை குறையும். எதிரிகளின் தாக்கங்களும் போட்டிகளும் பொறாமைகளும் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகி பல்வேறு விதங்களான பணிகளை உத்தியோகம் ரீதியாக சிறப்பாகவும் செம்மையாகவும் கனக்கச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. முன் கோபப்படாமல் நிதானத்துடன் பொறுமையுடன் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களுடைய முடிவுகளை எடுத்து செயல்படுவதற்கான ஆற்றல்களை புதன் பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பதால் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் முழுவதுமாக இந்த தருணத்தில் நீங்கி நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்கிறது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்தவிதமான அலைச்சல்களும் சிரமங்களும் இல்லாமல் பல்வேறு விதங்களான பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய உடல் நல ஆரோக்கியமும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான வியாபாரத்துறை தொழில் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற நெருக்கடிகள், சிரமங்கள், கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் தங்குதடை இல்லாமல் எளிதில் உங்களுக்கு கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த மாதிரியான வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட உச்சநிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். வியாபாரத்துறை தொழில் துறை ரீதியான விஷயங்களில் புதன் மற்றும் சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்யோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுப்பதால் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு விற்பனையும் உற்பத்தியும் உயரக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், பிரச்சனைகள், சிக்கல்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல தீர்வு கிடைத்து முழுவதுமாக விலகி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலுக்கு தேவைப்படுகின்ற நிதி சார்ந்த விஷயங்களுக்கு நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். அவ்வாறான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற தடை தாமதங்களை நீக்கி லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அரசியல் சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பெரும்பான்மையான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கும். கட்சியில் மக்கள் மத்தியில் ஆதரவு என்பது உங்களுக்கு பிரம்மாண்டமான விதத்தில் உயர்வது உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய எண்ணங்களை திட்டங்களை மிகச்சிறப்பாக செயலாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக நிறைந்து உண்டு. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறை ரீதியான விஷயங்களில் சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது புதன் பகவானும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானத்திற்குள் சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய ஸ்தானத்தை பலமுள்ளதாக மாற்றுகிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் சூரிய புதாதிபத்தி யோகத்தை மிகச்சிறப்பாக பலமாக ஏற்படுத்திக் கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்ற யோகங்கள் அதீதமாக மற்ற துறைகளை விட கலை துறையில் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். விவசாயம் ரீதியான விஷயங்களில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதை சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் திட்டமிட்டு செயல்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் பலமாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் விவசாயிகள் புதிதாக விளைநிலங்கள் வாங்க முடியும். கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். துலாம் ராசி துலாம் லக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் நல்லபல முன்னேற்றங்களை கண்டிப்பாக பெற முடியும். ஏனெனில் புதன் பகவான் ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்குள் சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கல்வி ரீதியான பல்வேறு விஷயங்களை நன்கு கணித்து படிப்பில் இருக்கக்கூடிய சிரமங்களை சிக்கல்களை நீக்கி படிப்பில் அதிக அளவிலான கவனத்தை செலுத்துவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் புதன் பகவான் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். பரிகாரம்: புதன்கிழமை விரதமிருந்து பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.